வேதம் கேட்போம் என்பதாம் சங்கீதம் சாட்சி விளங்கும்படி வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம் இஷ்டவேலின் மெய்ப்பரே யோசேப்பை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே செவிக்கொடும் கேருபின்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே பிரகாசியும் எப்ராஹிம் பெனியமின் மனாசே என்பவர்களுக்கு முன்பாக நீர் உமது வல்லமையை எழுப்பி எங்களை ரட்சிக்க வந்தருளும் தேவனே எங்களை திருப்பிக் கொண்டு வாரும் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும் அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம் சேனைகளின் தேவனாகிய கத்தாவே உமது ஜனத்தின் விண்ணப்பத்துக்கு விரோதமாய் நீர் எதுவரைக்கும் கோபம் கொள்ளுவீர் கண்ணீராகிய அப்பத்தை அவர்களுக்கு போஜனமாகவும் மிகுதியான கண்ணீரையே அவர்களுக்கு பானமாகவும் கொடுத்தீர் எங்கள் அயலாருக்கு எங்களை வழக்காக வைக்கிறீர் எங்கள் சத்துருக்கள் எங்களை பரியாசம் பண்ணுகிறார்கள் சேனைகளின் தேவனே எங்களை திருப்பிக் கொண்டு

அதை பறிக்கும்படியாக அதன் அடைப்புட்டிர் காட்டு பன்றி அதை உழுது போடுகிறது வெளியின் மிருகங்கள் அதை மேய்ந்து போடுகிறது சேனைகளின் தேவனே திரும்பி வாரும் வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்ச செடியை விசாரித்தருளும் உம்முடைய வலது கரம் நாட்டின கொடியை உமக்கு நீர் திடப்படுத்தின கிளையையும் கடாட்சி தருளும் அது அக்கினியால் சுட பட்டும் வெட்டுண்டும் போயிற்று உம்முடைய முகத்தின் பயமுறுத்தலால் அழிந்து போகிறார்கள் உம்முடைய கரம் உமது வலது பாரிசு புருஷர் மீதிலும் உமக்கு நீ திடப்படுத்தின மனுஷகுமாரன் மீதிலும் இருப்பதாக அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம் எங்களை உயிர்ப்பியும் அப்பொழுது உமது நாமத்தை தொழுது கொள்ளுவோம் சேனைகளின் தேவனாகிய கத்தாவே எங்களை திருப்பி கொண்டு வாரும் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும் அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம்